உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த நினைவு திறனை கூட்டணும் மாணவர்களுக்கு, அதுக்கு ஒரு ஒரு சிறந்த மூலிகையை தந்து அவங்களுடைய படிப்பு அனைத்தும் அவங்களுக்கு பலனளிக்கணும்.
இந்த நம்மளுடைய மனித மூளை என்பது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உடையது.
ம்.
அந்த மனித மூளையில புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் அது இயங்குவதாக சொல்றாங்க.
ம்.
புள்ளி ஜீரோ ஆறு என்பது அவங்க சயின்டிஸ்டா.
ஆ. ஓ, புள்ளி ஒரு சதவீதமே கூட போனால்.
புள்ளி ஜீரோ ஏழுன்னா the great scientist. நூறு சதமானம் இயங்கப்பட்டாச்சுன்னா இவங்க சயின்டிஸ்ட், அவங்க செயின்ட். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஆய்வின்படி இந்த வஜ்ரா மெமரி பவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை கூட்டு இருக்கு.
ம்.
அதற்குண்டான அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவ வல்லுநர்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்றது.
ம்.
எத்தனையோ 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 பல்லாயிரக்கணக்கான நூல்களை கூட அருளின் துணை கொண்டு நாம் பார்த்தோமானால் கனப்பொழுதுல அதை என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ளலாங்கிறார் வள்ளல்பெருமான்.
ம்.
அருள் தம்பதியர் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அருள் தம்பதியர் பயிற்சியில எவர் ஒருவர் கலந்து கொண்டார்களோ அது வரைக்கும் கீரியும் பாம்பு எலியும் பூனையுமாக இருக்கக்கூடியவங்களாம் என்ன ஆறுவாங்க, உடலும் உயிராக ஒன்றோடு ஒன்றாக.
ம். ம். ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன், பிடிச்சிருந்தது, கேட்டேன், நல்லா இருந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு aanmeegam என் வாழ்க்கையை மாற்றி அமைக்குது. வாழ்க்கைக்கு என்ன வேண்டும், நடைமுறையாக என்னென்ன விஷயங்கள் நம்மளை மாற்றிக்க முடியும், பயிற்சி இருந்தால் என்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுங்கிறத ஒவ்வொரு வாரமும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிட்டு வராங்க ஞானாலய vallalar கோட்ட நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமிகள் அவர்கள். இன்றும் நமக்கான நிறைய விஷயங்களோட நிலையத்தில் காத்திருக்காங்க. உங்களின் சார்பில் அவர்களை வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமி.
அன்பே சிவம். அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் அன்பான அருளாசிகள்.
எவ்வளவோ மருந்துகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சர்க்கரைவாதி சார்ந்த விஷயங்கள், இந்த புண்ணு ஆறத்துக்கு உண்டானதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு நிவர்த்தியெல்லாம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு அப்பையிலேருந்து ஒரு சந்தேகம், இந்த நினைவு திறனை கூட்டணும் மாணவர்களுக்கு, அதுக்கு ஒரு ஒரு சிறந்த மூலிகையை தந்து அவங்களுடைய படிப்பு அனைத்தும் அவங்களுக்கு பலனளிக்கணும், அவங்களுக்கு பதியணும், பிரதிபலிக்கணுங்கிற விஷயம் எப்படி சாமி அது உங்களுக்குள்ளே தோணுச்சு?
அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுதறி கல்லாதவர், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரினும் இலர் அப்படிங்கிறார்.
ம்.
அறிவுடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஒரு பத்து திருக்குறளையே திருவள்ளுவர் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நம்மளுடைய மனித மூளை என்பது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உடையது.
ம்.
அந்த மனித மூளையில புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் அது இயங்குவதாக சொல்றாங்க.
ம்.
புள்ளி ஜீரோ ஆறு என்பது அவங்க சயின்டிஸ்ட் தான்.
ஓ, புள்ளி ஒரு சதவீதமே கூட போனா
புள்ளி ஜீரோ ஏழுன்னா the great scientist. நூறு சதமானம் இயங்கப்பட்டாச்சுன்னா இவங்க சயின்டிஸ்ட், அவங்க செயின்ட். நம்மளுடைய தமிழருடைய வாழ்வியல் முறையே வாழ்வே தவம் அன்பே சிவம். மூளையில உள்ள அத்தனை செல்களையும் முழுமையாக இயங்கப்பெற்று அந்த முழுமையான அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளை மூலம் பிளஸ் ஈகை மூலிகை, ஆதி மூலமாகிய இறைவன் ஈகையினால் கொடுத்தது மூலிகை. அதற்குண்டான வழிமுறைகளை நம்மளுடைய ஞான முன்னோர்களாகிய சித்தர்கள் பெருமானும் வள்ளல் பெருமானும் நிறைய சொல்லியிருக்கிறார். தனித்தனி முக்கணி வடித்து ஒன்றாக கூட்டி அப்படின்னு மாதிரி அத்தனையும் கலந்த கலவையாக நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஆய்வின்படி இந்த வஜ்ரா மெமரி பவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை கூட்டு இருக்கு. அதற்குண்டான அந்த கலவையை எடுத்தாச்சுன்னா அதற்குண்டான அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவ வல்லுநர்களை கொண்டு அதற்குண்டான தொழில்நுட்ப முறைகளை கொண்டு தான் அது தயாரிக்கப்படுகின்றது. அந்த மூலிகை எடுத்தாச்சுன்னா மனித மூளையில உள்ள அந்த நியூரான்ஸ்ன்னு சொல்றாங்க, அதெல்லாம் முழுமையாக அது என்ன செய்யும், அது இயங்க வைக்கும். இயங்க வைக்கும் போது அப்படியே பிரெயின் வந்து ஸ்கேன் பண்ணும். வள்ளல்பெருமான் சொல்றாரு, எத்தனையோ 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 பல்லாயிரக்கணக்கான நூல்களை கூட அருளின் துணை கொண்டு நாம் பார்த்தோமானால், அதை கற்றோமானால் கனப்பொழுதுல அதை என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ளலாங்கிறார் வள்ளல்பெருமான். இப்போ அருள் என்பது என்னது? தெய்வீக காந்த சக்தி. அந்த தெய்வீக காந்த சக்தியை மூலிகைகள் நம்ம உடம்புக்குள்ள எந்த விதமான பக்க விளைவு இல்லாம ஆக்கப்பூர்வமான நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி முழுமையாக அந்த இயக்கப்படுறதுனால அந்த மூளைக்கு உண்டான நம்மளுடைய மூளைக்கு உண்டான அந்த பிராண சக்தியும் இந்த தெய்வீக அருள்காந்த சக்தியும் அதுக்கு உண்டான இரத்த ஓட்டங்களும் முழுமையான சென்றடைந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைப்பகுதி என்சான் உடம்புக்கும் என்சான் உடம்புக்கும் சிரசே பிரதானம்ங்கிறாங்க. அந்த சிரசு அப்படிங்கிற இடத்துல தான் என்ன இருக்கு, பிட்யூட்டரி பீனியல் ஹைப்போதாலமஸ்ங்கிற முக்கியமான கிளான்ஸ்லாம் அங்கே இருக்கு. இந்த மூலிகை வந்து என்ன அதெல்லாம் செயல்படுத்தி அதன் மூலமாக உடம்புல உள்ள அனைத்து உள்ளுறுப்புகளும் நன்றாக சீரமைக்கப்பட்டு இந்த நாளமில்லாத சுரப்பிகள்னு சொல்லுவாங்க, ஹார்மோன்ஸ், அதையும் மிக சிறப்பாக சிறக்கப்பட்டு அறிவு விளங்குவதற்கு தகுந்த ஒரு ஆலயமாக அந்த உடலையே மாற்றி அமைக்குது. ஏன்னா அந்த அறிவு, அறிவில் சிறந்த மக்கள், மேன்மக்கள், அறிவில அதிகாரத்துல செல்வத்துல உச்சக்கட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒருவர் உங்கள் எல்லாவரை போலும் நல்லவராக திகழ்வாரேயானால் ஒரு லட்சம் பேர் செய்ய வேண்டிய நன்மைகளை அந்த ஒருவரால் செய்ய முடியும். அதே ஒரு நபர் தீயவராக திகழ்வாரேயானால் ஒரு லட்சம் பேர் செய்யக்கூடிய அந்த தீமையை அந்த ஒரே ஒரு நபர் செய்ய முடியும். இப்போ அந்த அறிவும் என்ன அறிவாக இருக்கணும்? அன்பான அருள் அறிவாக இருக்கணும். அதற்குண்டான தன்மைகளை இந்த மூலிகை நம்ம உடம்புல ஏற்படுத்துது. அந்த அறிவு வல்லமையை பெற்றுக்கொண்டாச்சுன்னா வல்லான் வகுத்ததை வாய்க்கால். உலகத்தை என்ன செய்யலாம்? எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத நிலை ஒன்று வர வேண்டும். அதற்கு அறிவுடைய மக்களாக நம்மளுடைய சமுதாயம் திகழ வேண்டும் என்று பெரிய நோக்கத்துல தான் நம்ம ஒரு கருவிதான். பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியேன் என்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியனால் ஆவதென்னே அப்படின்ன மாதிரி எல்லாம் வல்ல குருவருள் திருவருளும் உலக நன்மைக்காக நம்மளை இயக்குது. அதனால நம்ம என்ன செய்யறோம்? இந்த உலகம் உன்னத நிலையை பெற வேண்டும் என்பது பெருநோக்கத்திற்காக நம்மளுடைய சித்தர் பெருமான்களும் வள்ளல் பெருமானும் கொடுத்த ஒரு அற்புதமான அருள் பொக்கிஷங்களை நம்மை கருவியாக வைத்து எல்லாருக்கும் கொடுக்கும்.
சொல்லக்கூடிய விஷயம் நினைவாற்றல் திறன், மெமரி. ஆனால் அது செய்யக்கூடிய பலன்கள் ராஜ உறுப்புகளை பயன்படுத்துது, கிளான்ஸை உறுதிப்படுத்துது, அவங்களுடைய உடம்பையே உறுதி செய்து நிறைய விஷயங்களை செய்யுது. இந்த மூலிகைக்கு அவங்க செய்யக்கூடியது செலவல்ல, அது ஒரு சேமிப்பு. கேட்ட கோர்ஸ் கிடைக்கும், நினச்ச ஜாப்பு கிடைக்கும். என்ன ஜாபை நீங்கள் நோக்கி பயணிக்கிறீங்களோ அந்த அந்த உத்தியோகம் கிடைக்கிறது. படிப்பு முக்கியம், படிப்புக்கு மெமரி பவர் முக்கியம். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சி அதுக்குண்டான விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் பிள்ளைங்களுக்கு வேறு என்ன வேணும்? கஷ்டப்பட்டு படிக்கிறேன், நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறேன், நைட்டு பூரா படிக்கிறேன்னா அந்த படிக்கிறது பூரா மெமரி ஆகணும்.
படிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு மிக அருமையான விஷயத்துக்காக சொந்தோட சொந்த வீட்டை விட்டு எத்தனையோ குடும்பங்கள் மாறி வசிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எவ்வளோ அதில் உண்டான பரிதவிப்பு பெற்றோர்களுக்கும் சரி, மாணவர் செல்வங்களுக்கும் சரி, மிக ஒரு பெரிய ஒரு பரிதவிப்பாக இருக்கும். அதெல்லாம் நீக்குவதற்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய ஆட்சி பணிக்கு உண்டான அந்த நுழைவுத் தேர்வு இருக்கு இல்லையா,
மருத்துவ படிப்புக்கு வந்து உங்களுக்கு நீட் வந்து
நீட்டு வந்திருக்குது. அதே போல வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அந்த இந்த தகுதி தேர்வுகள் அப்படி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகைகளை அதை எடுத்தாச்சுன்னா, இது நம்ம சித்தர்கள் தாத்தாக்கள் கொடுத்த பெரிய பொக்கிஷம் இது. இதை எடுத்தாச்சுன்னா அவங்க உடம்புல வல்லவர்களாகவும் இருப்பாங்க, அறிவுலையும் வல்லவர்களாக இருப்பாங்க, நல்லவர்களாகவும் இருப்பாங்க.
ஆனா நல்லவர்களாகவும் இருப்பாங்க, அதான் இது வந்து எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறாங்க. எங்கெங்கேயோ போய் படிக்கணுன்ற குழந்தைங்களுக்கு இது பெரிய வரப்பிரசாதம். தூங்குறவனுக்கு அம்மாவை ஏமாத்துறவன் செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கவன்லாம் வேண்டாம், நீ படிக்கிறதுக்கு நான் உன்னை கை தூக்கி விட்றேன், பலம் சேர்த்து விட்றேன், உன் மூளையை வந்து புத்துணர்ச்சி பண்ணி தரேன், நீ போடுறதெல்லாம் நல்ல விதைகள்லாம் முதை முளைக்கும் அதில்ன்ற மாதிரி நல்ல பதிவை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது எனும் நண்பனும் நாடா சிறப்பு என்பது திருக்குறள்.
ம்.
பெற்றோர்களுக்கு உண்மையான அன்புடைய குழந்தைகளாக இருந்தா, இந்த சமுதாயம் மேல ஒரு அன்புடைய குழந்தைகளாக இருந்தா எல்லாவற்றையும் நன்றாக கற்றுத்தேர வேண்டக்கூடிய ஆர்வம் இயல்பாக வந்துடும்.
அந்த கற்றுத்தரக்கூடிய தன்மையில முழுமையாக ஒருமுகப்படுத்துவதற்கு வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமானும் கொடுத்த இந்த அற்புதமான மூலிகைகள் அவங்களுக்கு பலம் சேர்க்கும், அவங்களை வளம் சேர்க்கும்.
ம். பொறுப்பும் அக்கறையும் உள்ளவங்களுக்கு இது வந்து
இந்த பலமும் வளமும் வந்தாச்சுனாலே இவர்கள் யாரையும் நாட வேண்டியதில்லை.
ம். ம்.
அத்தனவர்கள் இங்கே நாடி வந்து ஓடி வந்து இவர்களோட என்ன செய்வாங்க, இவர்கள் எனக்கே உரித்தானவர்கள் என்று தலைமையில் தூக்கி வைத்து என்ன செய்வாங்க, பெருமை கொண்டாடுவாங்க.
ம். எத்தனை பேருக்கு போய் சேருது, எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்ப்போம். குழந்தைகள்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் உடம்பை பழக்க வழக்கங்களால் கெடுத்துக்கிறாங்க, அதனுடைய பலனை வியாதியாக அனுபவிக்கிறாங்க. ஆனால் பிறக்கிற குழந்தைகள் அதை ஐசியூவில் வச்சுறாங்க, இன்குபேட்டரில் வச்சுறாங்க, சில பிரச்சனைகள் உடனே அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அதுங்களுக்கு எதனால் சாமி இந்த வியாதிகள்லாம் வந்தது?
மங்களம் என்பது மனைவாட்சி, மங்களம் என்பது மனை மாட்சி, அவற்றுள் நன்கலம் என்பது நன்மக்கட்பேறு.
ம். ம். ம்.
எழுபிறப்பும் தீயவை தீண்டாவா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெரு. இதெல்லாம் திருக்குறள். பண்ணிய புண்ணியம் பயிரில் தெரியும். இது அவ்வை பாட்டியுடைய திருவாக்கு.
ஆ. ம்.
பயிர் என்பது அந்த வயக்காட்டில் விளையிறது தான், விவசாய நிலங்களில் விளையிறது தான் பயிர் இல்லை, தன்னுடைய சந்ததியே ஒரு பயிர் தான்.
இது வித்தே பயன்.
இது ஆயிரம் ஆயிரம் காலத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான அழியாத பயிர்.
ம்.
அது பயிராக இருக்கணுமே தவிர பதராக மாறக்கூடாது.
ம். ம். பதராக மாறிடக்கூடாது.
அதை எப்படி உண்டாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தையோட எண்ணங்களும் தாயோட எண்ணங்களும்,
ம். ம். ம்.
தந்தையோட உடலும் தாயோட உடலும், தந்தையோட உயிரும் தாயோட உயிரும், தந்தையோட ஆன்மாவும் தாயோட ஆன்மாவும்.
ம். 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 எல்லாம் கலக்கு. ஓ.
ஓ, ஆன்மா ஆன்மா, மனம் மனம், உயிர் உயிர், உடம்பு உடம்பு.
ம். உடல் உடல். ம். ம். எண்ணங்கள் எண்ணங்கள் சேருது.
அந்த மனம் தான் எண்ணங்கள்னு வைத்துக் கொள்ளுங்க.
என் அதுக்குள்ளே வந்துடுது.
இப்போ ஆன்மா, உயிர், மனம், உடம்பு, இந்த நான்கையும் சீர்படுத்தி வாழக்கூடிய வாழ்வியல் முறைதான் தவம்.
ம். ம்.
அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை.
ம்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ம்.
அப்போ அந்த இல்வாழ்க்கையே ஒரு தவமாக வாழக்கூடிய வழிமுறைதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்த ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் நெறி.
ம். ம்.
இந்த வாழ்வியல் முறையில கணவனும் மனைவியும், உடம்பும் உடம்பும், மனமும் மனமும், உயிரும் உயிரும், ஆன்மாவும் ஆன்மாவும் கலந்து அவர்கள் ஈருடல் ஓர் உயிராக அல்ல, ஓருடல் ஓர் உயிராக வாழ வேண்டும்.
ம். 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 ஆன்மாவும். ம். ம்.
இதற்குண்டான தாம்பத்தியம் என்பது மிக புனிதமானது.
ம்.
தாம்பத்தியம் என்பது மிக புனிதமானது.
ம்.
ஏன்னா அதுதான் அடுத்த கட்ட சந்ததியை உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதம் அந்த இறைவன் அந்த சூட்சுமத்தை அந்த தாம்பத்தியத்துல தான் வச்சிருக்கிறான்.
ம்.
அந்த தாம்பத்தியத்துல உத்தம கலவி, மத்திம கலவி, அதம கலவி, அதி அதம கலவி அப்படின்னு நாலு வகை இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த சீர்கேடுகளுக்கெல்லாம் காரணம் அதம கலவியும் அதி அதம கலவியும் தான்.
ம்.
அது உத்தம கலவியாக இருந்தால் ஓருடல் ஓர் உயிர், திருவள்ளுவர் பெருமானும் வாசுகி பிராட்டியும் வாழ்ந்த ஒரு தெய்வீக வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மானி மானிடர்களும் வாழலாம்.
ம். ம். ம்.
அருள் தம்பதியர் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அருள் தம்பதியர் பயிற்சியில எவர் ஒருவர் கலந்து கொண்டார்களோ அது வரைக்கும் கீரியும் பாம்பு எலியும் பூனையுமாக இருக்கக்கூடியவங்களாம் என்ன ஆறுவாங்க, உடலும் உயிராக ஒன்றோடு ஒன்றாக இவர்கள் நினைத்தால் அவர்கள் செய்வார்கள், அவர்கள் செய்தால் இவர்கள் சொல்லுவார்கள்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஓருடல் உயிர் ஓர் உயிராக வாழக்கூடிய தன்மையில இருந்து கொண்டு அதற்கு உண்டான இந்த உடம்பை செம்மைப்படுத்துவதற்கு உண்டான மூலிகைகள், மனதை செம்மைப்படுத்துவதற்கு உண்டான பயிற்சி முறைகள், உயிரை ஆன்மாவை உயிரொளியும் ஆன்ம ஒளியும் உள்ளொளியும் பெருக்குவதற்கு உண்டான தவ முறைகள் அத்தனையும் கலந்து கொண்டதுதான் அருள் தம்பதியர் பயிற்சி.
ம். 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 ம்.
இந்த பயிற்சியில கலந்து கொண்டு அந்த தவநிலையில் இருந்து கொண்டு அதற்குண்டான மூலிகளை எடுத்துக்கொண்டாச்சுன்னா ஆயிரம் பன்றி குட்டிகளை பெறுவதை விட ஐந்து சிங்க குட்டிகளை பெற்றுக்கொண்டா அது சிறப்பானது.
ம். ம். ம்.
அதே போல எழுபிறப்பும் தீவை தீண்டாவா, ஏழு ஏழு மூவேழு இருபத்தோரு தலைமுறைக்கும் பழி இல்லை, பாவம் இல்லை, சோதனை இல்லை, வேதனை இல்லை, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி.
ம்.
இதற்குண்டான சூட்சுமங்கள் எல்லாம் அந்த வழிமுறையில இருந்து கொண்டிருக்கு.
ம். அருமை. இந்த விஷயங்களுக்கு அப்புறம் பிறக்கிற அந்த குழந்தைகள் வந்து சமுதாயத்துக்கு வந்து பெரிய பொக்கிஷமாக திகழ்வாங்க.
இல்ல சந்தேகத்துக்கு இடம் இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் தம்பதிகளே அருளுங்கிற தெய்வீக காந்த சக்தியை உள் வாங்கி கொண்டு பரியங்க யோகம் என்று ஒரு பேர் இருக்கு.
ம். ம்.
பரி அங்க யோகம், பரி என்றால் தங்கம், அங்கம் என்றால் உடம்பு, யோகம் என்றால் லயம்.
ம். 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 ம்.
இந்த உடம்பையே தங்கமாக மாற்றக்கூடிய அந்த பரியங்க யோகம்னு சொல்லக்கூடிய அந்த புனித தாம்பத்தியத்தை ஒரு தவமாக செய்து கொண்டு அதற்குண்டான மூலிகைகளையும் அதற்குண்டான வாழ்வு முறைகள் கொண்டாச்சுன்னா அந்த குழந்தை இந்த உலகத்தை என்ன செய்யும், அன்பால் அருளால் ஆனந்தமாக ஆளும்.
ம். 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 உடலுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படி தீர்க்கலாம், பிரச்சனைகள் வராத உடலை எப்படி பேணி காக்கலாம், இந்த ரெண்டு உடலும் சேர்ந்து இன்னொரு புது உயிரை எப்படி ஆரோக்கியமானதாகவும் ஆனந்தமாகவும் பிறப்பிலிருந்தே வரமுள்ள குழந்தைகளாக இருக்கிறதுக்கு சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சுக்குங்க, ஏற்றங்கள் வருன்றதை இன்றைக்கி நிறைய விளக்கங்களோடு சொல்லியிருக்கீங்க. நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சு.
ஆதன் ஆன்மீக மெய் என்பவர்களுக்கு அனந்த கோடி அன்பு அருளாசி. அன்பே சிவம்.
என்ன நேயர்களே, இன்றைக்கும் தன்னுடைய அனுபவத்தை நம்மளுடைய செவிகளில் நிரப்பியிருக்காங்க.
நம்ம ஆனந்தத்தோட உச்சத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமான்னு நினச்சோம், இந்த பிரச்சனைகள்லாம் தீருமான்னு நினச்சோம், இந்த நோய்க்கு தீர்வு உண்டான்னு நினச்சோம். ஆரோக்கியத்திற்கும் வழி உண்டு, ஆனந்தத்திற்கும் வழி உண்டு, வாருங்கள்னு அவங்க இரு கை கூப்பி அழைக்கிறாங்க. நாம் அவங்கள தேடி போனால் அனைத்து மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஞானாலயா vallalar கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம் யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும் மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள nine seven eight nine seven triple six zero nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
vallalar டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.